அத்தியாயம் 338. ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைத்தல் பாகம் 3. மூன்றாவது சோதனையை மேற்கொள்ள முடியாமல் போனதால் வாங் யுவான்யுவான் இங்கேயே காத்திருக்க வேண்டியிருந்தது. வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. தன் நண்பர்களுக்கு தொந்தரவு கொடுக்க விரும்பாததால் அவள் இடத்தை விட்டு நகர முயற்சிக்கவில்லை. 3 மணி நேரம் கடந்துவிட்டது. மாயத்தோட்டம் மொத்தம் 3 நாட்களுக்கு மட்டுமே திறந்திருக்கும். எனவே 3 மணி நேர கசப்பான காத்திருப்புக்கு பிறகு வாங் யுவான்யுவான் தன்னை அறியாமல் பயிற்சியில் ஈடுபட ஆரம்பித்தாள். இல்லையெனில் அவளால் இடத்தை விட்டு வெளியேறாமல் இருக்க முடியாது. தனிமை வலியை விட பெரும்பாலும் பெரிய கொடுமையாக இருக்கும். இறுதியாக ஒரு பொன்னிற ஒளியுடன் ஒரு உருவம் வாங் யுவான்யுவானுக்கு அருகில் தோன்றியது. பச்சை ஒளியால் சூழப்பட்டிருந்தது. ஆ! தோன்றிய உடனே அந்த உருவம் கத்தாமல் இருக்க முடியவில்லை. உடல் பயங்கரமாக நடுங்கியது. தரையில் விழுந்து பின்புறத்தில் தரையில் அமர்ந்தது. நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? வாங் யுவான்யுவான் அவசரமாக கவலையுடன் கேட்டாள். முதலில் தோன்றியவர் வேறு யாருமல்ல, ஏழாவது படியை தாண்டிய பிறகு வந்த ஜாங் ஃபாங்ஃபாங். ஜாங் ஃபாங்ஃபாங் வாயை பிளந்து ஆழமாக மூச்சு விட்டார். அவரது நெற்றியில் வியர்வை வழிந்தது. பெரும் முயற்சிக்குப் பிறகு அவர் இறுதியாக தளர்ந்து ஆழ்ந்த மூச்சு எடுத்து வாங் யுவான்யுவானுக்கு புன்னகையுடன் பதிலளித்தார். நான் நலமாக இருக்கிறேன். வாங் யுவான்யுவான் மகிழ்ச்சியின்றி கேட்டாள், நீங்கள் உண்மையில் நலமாக இருக்கிறீர்களா? கடந்த முறை நீங்கள் இப்படி சொன்னபோது கிட்டத்தட்ட ஊனமாகிவிட்டீர்கள். ஜாங் ஃபாங்ஃபாங் புன்னகைத்து தலையைச் சொரிந்தார். நான் உண்மையில் நலமாக இருக்கிறேன். ஆனால் ஆன்மீக அடுப்புகளின் இணைவு மிகவும் கொடுமையாக இருந்தது. நான் ஏழாவது படியை எட்டியிருக்காவிட்டால், இணைவை முடிக்க போதுமான ஆன்மீக ஆற்றல் இல்லாமல் இருந்திருந்தால் இதை முடித்திருக்க முடியாது. ஏ சியாவோலி உண்மையில் கொஞ்சம் தயவு காட்டினார். என் ஆன்மீக ஆற்றல் இந்த முன்னேற்றத்துக்குப் பிறகு 10,000 அலகுகளை எட்டியது. மாயத்தோட்டத்தின் விதிகளை அவர் ஓரளவு கட்டுப்படுத்தி மாற்ற முடியும் போலிருக்கிறது. வாங் யுவான்யுவான் மகிழ்ச்சியுடன் ஆச்சரியமடைந்தாள். இணைவு முடிந்துவிட்டதா? ஆன்மீக அடுப்புகள் எப்படி மாறின? நின்று ஜாங் ஃபாங்ஃபாங் அவளுக்கு புன்னகையளித்தார். ஆமாம். இந்த இணைந்த ஆன்மீக அடுப்புக்கு நான் இரண்டாம் உயிர் ஆன்மீக அடுப்பு என்று பெயர் வைத்தேன். பார். அவர் இலேசாகச் சொல்லி கண்களில் பொன்னிற ஒளி மின்னியது. உடனே அவரது மார்பில் பொன்னிற பிரகாசம் தோன்றியது. உடனடியாக மற்றொரு ஜாங் ஃபாங்ஃபாங் வாங் யுவான்யுவானுக்கு முன்னால் தோன்றினார். ஆனால் இவர் எந்த உபகரணமும் இல்லாமல் பொன்னிற ஒளியால் மட்டுமே ஆன ஒரு உருவமாக இருந்தார். இவன் என் மொத்த ஆன்மீக ஆற்றலில் 1/8 பங்கு வைத்திருக்கிறான். நான் கொடுக்கும் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்த முடியும். என் கட்டளைகளை எல்லாம் கேட்கும். ஒரு நாளைக்கு ஒரு முறை இவனை அழைக்க முடியும். அது ஒரு மணி நேரம் நீடிக்கும்.
ஆன்மீக அடுப்புகளின் இணைவு அவற்றுக்கு பெரும் சக்தியை அளித்திருக்கிறது என்று உறுதியாகச் சொல்ல முடியும். வாங் யுவான்யுவான் அந்த பொன்னிற உருவத்தை ஆச்சரியமாக பார்த்தாள், பொறாமையுடன். இப்படியான ஒரு நகல் ஆன்மீக அடுப்பு இரண்டாவது தரத்தை நெருங்கியிருந்தது. இது ஒரு அற்புதமான வலுவூட்டல். இந்த நகல் நீண்ட நேரம் நீடிக்கும், முக்கியமாக உபகரணங்களையும் பயன்படுத்த முடியும். ஜாங் ஃபாங்ஃபாங் பெற்ற ஆன்மீக அடுப்பு எந்த தரத்தில் இருக்கிறது என்று தெரியாவிட்டாலும், இரண்டாவது தர ஆன்மீக அடுப்பு அவரது வலிமையை பெரிதும் உயர்த்தும். இதை வைத்து அவர் மித்ரில் அடித்தள கவசத்தை பெறுவதற்கு தகுதியானவர் ஆகிவிட்டார். ஜாங் ஃபாங்ஃபாங் நலமாக இருப்பதை பார்த்து வாங் யுவான் நிம்மதியடைந்தாள். மீண்டும் உட்கார்ந்து தன் நண்பர்கள் திரும்பி வருவதற்காக காத்திருக்க தயாரானபோது ஜாங் ஃபாங்ஃபாங் திடீரென கேட்டார், யுவான் யுவான், உனக்கு ஏற்கனவே காதலன் இருக்கிறானா? என்ன? வாங் யுவான் யுவான் ஆச்சரியமாக அவரை திரும்பி பார்த்தாள். ஜாங் ஃபாங்ஃபாங்கின் பற்றவைக்கும் பார்வையையும் ஆண்மையான உணர்வையும் பார்த்து அவள் சற்று பதற்றமடைந்தாள். இல்லை, இல்லை என்று தன்னிச்சையாக பதிலளித்தாள். அப்போ நல்லது என்று ஜாங் ஃபாங்ஃபாங் தெளிவாக தளர்ந்தார். வாங் யுவான் யுவானின் புருவங்கள் உயர்ந்தன. ஏன் நல்லது? இந்த பெண்ணை யாரும் காதலிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறீர்களா? ஜாங் ஃபாங்ஃபாங் உடனே பதறினார். இல்லை, இல்லை, தவறாக புரிந்து கொள்ளாதே. அப்படி நான் நினைக்கவில்லை. நான் உன்னை விரும்புகிறேன். இந்த கடைசி வார்த்தைகளைச் சொன்னபோது இருவரும் ஒருவரை ஒருவர் திகைப்புடன் பார்த்தனர். வாங் யுவான் யுவானுக்கு இதயத்தில் ஒரு வலி உணர்ந்தது. ஆனால் உடனே கடுமையான முகத்துடன் பதிலளித்தாள், ஆனால் நான் உன்னை விரும்பவில்லை. நீ என்னை காப்பாற்றியதால் என் இதயத்தை உனக்கு கொடுப்பேன் என்று நினைத்தாயா? உனக்குச் சொல்கிறேன், எனக்கு ஆண்கள் பிடிக்காது. நீ என்னை காப்பாற்றியதற்கு எதிர்காலத்தில் உனக்கு அதற்கு பதிலாக ஏதாவது செய்வேன். இதைச் சொல்லி உடனே தலையை திருப்பி ஜாங் ஃபாங்ஃபாங்கை பார்ப்பதை நிறுத்தினாள். ஆனால் அதே நேரத்தில் அவளது இதயத்துடிப்பு வேகமாக இருப்பதை உணர்ந்தாள். இந்த பதிலைச் சொல்லி முடித்தவுடன் ஒரு புதிய வருத்த உணர்வு அவளுள் பரவியது. ஜாங் ஃபாங்ஃபாங் எதுவும் சொல்லாமல் அவளை அமைதியாக பார்த்தார். அவளும் திரும்பி பார்க்கவில்லை. சூழல் மிகவும் மோசமாக ஆனது. பிறகு ஜாங் ஃபாங்ஃபாங் சற்று உற்சாகமடைந்து கரகரப்பான இருண்ட குரலில் சொன்னார், யுவான் யுவான், நீ என்னை விரும்புவாய் என்று நம்பி இதை சொல்லவில்லை. எப்படியும் நாம் ஒருவருக்கொருவர் பழகிய காலம் குறைவு. நீ என்னை விரும்பினாலும் ஆண்களை விரும்பினாலும் பெண்களை விரும்பினாலும் உன்மீதான என் உணர்வுகள் மாறாது. உன்னிடம் இதை தெரிவித்தால் போதும் எனக்கு. வாங் யுவான் யுவானின் தோள்கள் நடுங்கின. ஆனால் திரும்பாமல் கேட்டாள், என்னில் உனக்கு என்ன பிடிக்கிறது? அவள் குரல் மென்மையாக இருந்தது. அந்த நேரத்தில் இந்த ஆண் இரண்டு கைகளும் ஊனமாக இருந்தபோதும் நான் நலமாக இருக்கிறேன் என்று சொன்ன காட்சி அவள் நினைவுக்கு வந்தது.
ஜாங் ஃபாங்ஃபாங் பதிலளித்தார், உன்னை முதல் முதல் பார்த்தவுடன் காதலிக்கத் தொடங்கிவிட்டேன் என்று நான் சொல்வதை நம்புவாயா? இதற்கு இது என் நேர்மையான பதில். எனக்கு தெரியவில்லை என்று மட்டுமே சொல்ல முடியும். ஆனால் விதி உன்னை சந்திக்க வைத்ததை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்கிறேன். வாங் யுவான் யுவான் மீண்டும் அமைதியானாள். ஜாங் ஃபாங்ஃபாங் மேலும் எதுவும் சொல்லவில்லை. அவரது முகத்தில் தளர்ந்த பாவனையுடன் அவர் குறுக்காக உட்கார்ந்து முன்னால் நிற்கும் உயரமான மெல்லிய பெண்ணை கவனமாக பார்த்தார். அந்த நேரத்தில் இரண்டாவது உருவம் பச்சை ஒளியில் வெளிப்பட்டது. அவரது பரிதாபமான தோற்றம் ஜாங் ஃபாங்ஃபாங்கை விட மோசமாக இருந்தது. உடனே முகத்தால் தரையில் விழுந்து மண்ணை அணைத்தார். திடீரென நிகழ்ந்த இந்த மாற்றத்தால் ஆச்சரியமும் பயமும் அடைந்த வாங் யுவான் யுவான் உடனே எழுந்து பார்த்தாள். அது தரையில் விழுந்த ஹான் யூ ஆக இருந்தது. ஹான் யூ மூச்சு வாங்குவது மட்டுமல்லாமல் உடனே மயங்கி விழுந்தார். வாங் யுவான் யுவானுக்கு முன்னால் செல்ல நேரம் கொடுக்காமல் ஒரு பொன்னிற ஒளி ஹான் யூ மீது துல்லியமாக விழுந்தது. அது ஒளி உறுப்பின் ஒற்றை இலக்கு குணப்படுத்தும் மந்திரமான பெரிய மீட்பு. ஜாங் ஃபாங்ஃபாங் தன் கைகளை ஹான் யூவின் மார்பில் உறுதியாக வைத்து அவரது உடலில் ஏற்படும் மாற்றங்களை உணர்ந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஜாங் ஃபாங்ஃபாங் தளர்ந்த குரலில் சொன்னார், அவர் நலமாக இருக்கிறார். நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் அவரது இணைவும் வெற்றியடைந்திருக்க வேண்டும். அவரது மார்பில் மிகவும் மென்மையான ஆனால் உறுதியான ஒளி ஆன்மீக ஆற்றல் உள்ளது. இது நிச்சயமாக ஒரு ஆன்மீக அடுப்பின் சக்தி. வாங் யுவான் யுவான் தலையசைத்து கவனமாக இருக்கும் ஜாங் ஃபாங்ஃபாங்கை பார்த்து, அப்போ நல்லது என்றாள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஆனால் வாங் யுவான் யுவான் உடனே தப்பித்து மீண்டும் தலையை திருப்பினாள். ஜாங் ஃபாங்ஃபாங்கின் தீவிரமான பார்வையை மேலும் பார்க்க அவளுக்கு தைரியம் இல்லை. அவரது கண்களில் உள்ள தீவிரத்தை பார்க்க பயந்தாள். பாதி மணி நேரத்திற்கு பிறகு ஹான் யூ மெல்ல மெல்ல மீண்டு வந்தார். ஜாங் ஃபாங்ஃபாங் சொன்னது போல அவரது சோதனை வெற்றியடைந்தது. இணைந்த பிறகு இரண்டு ஆன்மீக அடுப்புகள் ஒரு புதியவையாக மாறின. இது ஒளியின் பாதுகாப்பு என்று பெயரிடப்பட்டது. இந்த ஆன்மீக அடுப்பு மிகவும் வலிமையானது, எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்தப்படலாம். ஹான் யூவுக்கு 5 மீட்டர் பரப்பளவில் ஒளியின் பாதுகாப்பை உருவாக்க முடியும். இந்த பாதுகாப்பு அவரது சொந்த சக்தியை விட 3 மடங்கு வலிமையான பாதுகாப்பு வலிமையை எட்டும். இது ஒரு தெய்வீக தடையின் வலிமையை எட்டும். அதே நேரத்தில் ஒளியின் பாதுகாப்பை பயன்படுத்தும்போது மறைந்த பகுதியில் இருள் உறுப்பு பண்புகளை தவிர உள்ளே இருப்பவர்களின் ஆன்மீக ஆற்றல் 10 மடங்கு வேகத்தில் மீட்கப்படும், அதன் உச்சத்தை அடையும் வரை. சந்தேகமில்லாமல் இந்த ஆன்மீக அடுப்பு அவருடன் வலுவடையும். ஒரே வருத்தம், இந்த இணைவுக்குப் பிறகு ஒளியின் பாதுகாப்பு மேலும் பரிணாமம் அடைய முடியாது போல் தோன்றியது. மொத்தத்தில் இந்த ஆன்மீக அடுப்பு ஜாங் ஃபாங்ஃபாங்கின் இரண்டாம் உயிர் ஆன்மீக அடுப்பை விட சற்று குறைவாக இருந்தது. லின்சின் அடுத்ததாக பச்சை ஒளி மூடுபனியில் தோன்றினான். முற்றிலும் களைப்பாகத் தோன்றினான். ஏய் மருந்து பையா, நீ நலமா? இணைவு தோல்வியடைந்தால் விடு, நீ நலமாக இருந்தால் போதும் என்று வாங் யுவான் யுவான் ஆறுதலாகச் சொன்னாள்.
ஹான்யூ கசப்பான முகத்துடன் சொன்னார், இந்த இணைவு மிகவும் கடினமாக இருந்தது, அவனது தீயை கட்டுப்படுத்தும் திறன் கூட போதுமானதாக இல்லை. யார் சொன்னது நான் தோல்வியடைந்தேன் என்று? என் முடிக்காகவே வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி லின் சின் கண்ணீரை தடுக்க முடியாமல் அழுதான். இருப்பினும் அவனது தோற்றம் யாரையும் பரிதாபப்படுத்தும் அளவுக்கு இருந்தது. அவனது மந்திர உடை எரிந்து துண்டாகியிருந்தது, தலையில் ஒரு பெரிய கருப்பு முடி மட்டுமே இருந்தது. அவனது அழகிய பச்சை முடி முற்றிலும் கரியாக மாறியிருந்தது, புருவங்களும் அப்படியே. ஆனால் அவனை பார்க்கையில் ஹான் யூவையும் ஜாங் ஃபாங்ஃபாங்கையும் விட சிறந்த நிலையில் இருந்தான். குறைந்தபட்சம் உடனே மயங்கவில்லை. வாங் யுவான் மகிழ்ச்சியின்றி சொன்னாள், அவனை அழவிடு, இறக்கும் வரை அழட்டும். முடி போனதற்கு என்ன வருத்தம்? இது நல்லதுதான், சீமாவைப் போல உனக்கு வழுக்கை வரும். இது உன்னை ஆண்மையாக காட்டும். ஒருவேளை சின் இர் உன்னை இன்னும் அதிகம் விரும்பலாம். உண்மையா? லின் சின்னின் அழுகுரல் சற்று குறைந்தது, தலையை உயர்த்தி கண்களில் கண்ணீருடன் கேட்டான். வாங் யுவான் கூர்மையாக பதிலளித்தாள், இல்லை, அது பொய். ஜாங் ஃபாங்ஃபாங் புன்னகையுடன் சொன்னார், எப்படியோ இதுவரை நாம் எல்லோரும் வெற்றி பெற்றிருக்கிறோம். மற்றவர்களும் தங்கள் சோதனைகளை வெற்றிகரமாக முடிப்பார்கள் என்று நம்புவோம். பாதி மணி நேரத்திற்கு மேல் ஆன பிறகு சென் யிங்கெர் மற்றும் சீமா சியான் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் தோன்றினர். ஆனால் இருவரின் தோற்றமும் முற்றிலும் வேறுபட்டிருந்தது. சென் யிங்கெரின் தோற்றம் கலைந்திருந்தது. உடனே வாங் யுவானிவானின் கைகளில் மயங்கி விழுந்தாள். அவளது உடைகள் வியர்வையில் நனைந்து முற்றிலும் வெளிப்படையாக மாறியிருந்தன. அவளால் இனி தாங்க முடியவில்லை, பெரும் விளைவுடன் மயங்கினாள். சீமா சியானின் தோற்றம் அவளை விட மோசமாக இருந்தது. அவர் தோன்றியபோது ஒரு பொரித்த இறைச்சி துண்டு போல இருந்தார். தரையில் பயங்கரமாக விழுந்தார், எரிந்த இறைச்சியின் மணம் வீசியது. அவரது தோல் முற்றிலும் கரியாக மாறியிருந்தது, சில இடங்களில் இறைச்சி உண்மையில் பொரிந்து போயிருந்தது. ஹான்யூ மற்றும் ஜாங் ஃபாங்ஃபாங் தங்கள் முழு வலிமையுடன் அவரை குணப்படுத்தினர். பிறகுதான் சீமா சியான் உயிர்ப்புடன் மீண்டு வந்தார். ஆனால் இருவரும் மயக்கத்தில் இருந்தனர். பாதி மணி நேரத்திற்கு பிறகும் விழிக்கத் தொடங்கினான். குறிப்பாக சீமா சியான் உடலுக்கு மிகவும் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. லின் சின்னின் மாத்திரைகளை எடுத்து குணப்படுத்தப்பட்டதால் அவர் உயிர் வாழ்ந்தார். ஆனால் பின்விளைவுகளால் ஏதேனும் பாதிப்பு இருக்குமா என்பதை பற்றி யோசிக்க கடினமாக இருந்தது. ஒரு பொன்னிற ஒளி பச்சை ஒளியை கிழித்து ஒரு பொன்னிற உருவம் ஒளி மூடுபனியிலிருந்து வெளிப்பட்டது. ஒளி உறுப்பை சேர்ந்த Sima Xian, Han Yu, Zhang Fangfang ஆகியோர் ஏற்கனவே தோன்றியிருந்தனர். இறுதியாக லாங் ஹாவோசென் மட்டுமே தோன்ற வேண்டியிருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் எல்லோரும் உயிரற்றவர்களாகத் தோன்றினர். ஏனெனில் அந்த பச்சை ஒளி மூடுபனியிலிருந்து ஒரு மெல்லிய மென்மையான தூய வெள்ளை கால் தோன்றியது.